அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நாம் விடிவெள்ளி ஏன் வான்வெளியில் தெரிகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ விடிவெள்ளி, சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூணுமே முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மூணு கிரகங்களும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தா தெரியும். இந்த மூணு கிரகங்கள் 90 டிகிரி பாகைக்குள்ளேயே, அதாவது 90 டிகிரிக்குள்ளேயே முன்னே பின்னே போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அல்லது மூணு ராசி கட்டங்கள். இந்த மூணு ராசி கட்டங்களுக்குள்ளேயே இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணுமே மாறி மாறி சஞ்சாரம் பண்ணும். ஏன் அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னால் விடிவெள்ளி தோணுது அப்படின்னா, சூரியனை விட சுக்கிர பகவானுக்கு வேகம் அதிகம். அந்த சுக்கிரனை விட புதனுக்கு கொஞ்சம் வேகம் அதிகம். சுக்கிரன் பகவான் மட்டும்தான் நம்ம காலையில் தெரிவார். அதனால தான் சூரிய உதயத்துக்கு முன்பாகவே விடிவெள்ளி தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.